ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சேனல் நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க. ஸோ இது கலைஞர் டிவியில் கலந்து கொள்றத வா தமிழா வா ப்ரோக்ராமில் கலந்து கொள்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி. ஸோ அதில் வந்து நம்ம இத்தனை நாள் நம்ம ஃபுட் டெலிவரி வீடியோ பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோ வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுற பசங்க அவங்களோட பெற்றோர்கள் வந்து கலந்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கலைஞர் டிவி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தலைப்பு பார்த்தீங்கன்னா, உணவு டெலிவரி செய்யும் பட்டதாரி இளைஞர்கள் வாஸ் வந்து அவங்களுடைய பெ குடும்பத்தினர். ஓகேயா? ஸோ குடும்பத்தினராக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் டெலிவரி பண்ணுற எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து ஒன்று நீங்கள் உங்களோட உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராச்சும் இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? வேற யாரும் கலந்துக்க முடியாது. இந்த கலந்து கொள்றதுக்கு தகுதி பார்த்தீங்கன்னா, ஃபுட் டெலிவரி பண்ணுற நீங்கள் அண்ட் உங்கள் ரிலேஷன் யாராச்சும் இருக்கணும். ஒன்று நீங்கள் மேரேஜ் ஆயிருந்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா இருக்கலாம். மெயின் கான்செப்டே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வரணும் ஆப்போசிட்டில், இல்லைனா வந்து உங்கள் ஒய்ஃப் அந்த மாதிரி யாராச்சும் வரலாம், இல்லை உங்களுடைய அண்ணா அந்த மாதிரி யாராச்சும் கூட வரலாம். ஸோ இது சம்மந்தமாக வச்சு தான் பேச போகிறாங்க. தலைப்பில் உங்கள் வீட்டில் உள்ளவங்க மட்டும் தான் உங்கள் ஆப்போசிட் வந்து பேச போகிறாங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ வா தமிழா வா ப்ரோக்ராமில் வந்து கலந்து கொள்றதுக்கு கலைஞர் டிவியில் இருபத்தி மூணாம் தேதி ஷூட் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கனெக்ட் பண்ணுங்க. நம்பர் வந்து கொடுக்குறேன், ஸ்க்ரீன் இந்த வீடியோக்குள்ள நம்பர் கொடுக்குறேன். ஸோ அதில் கனெக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா என்ன இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணு பார்த்தீங்கன்னா டிஎன் நைன் பர்சன்ட் இன்ஸ்டாகிராம்லையும் கனெக்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள்ட்ட நான் பேசிட்டு உங்கள் நம்பரை வந்து அவங்க கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, இந்த வா தமிழா வா ப்ரோக்ராம்ல வந்து கலந்து கொள்றதுக்கு விருப்பம் இருக்கோ, அவங்க வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ உங்கள் விருப்பத்தை உள்ளவங்க வந்து கீழே உள்ள கீழே உள்ள நம்பருக்கோ இல்லைன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் நம்பருக்கோ நம்பருக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய வந்து விருப்பத்தை தெரிவு செய் பண்ணுங்க. ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஷூட் முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா நம்ம செலெக்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா கூட உங்க நண்பருக்கு தேவைப்பட்டா கண்டிப்பாக உங்க நண்பர்களுக்கு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களாட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. கிடைக்கும் போது வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? பாய்.